பெட்ரோல் பங்க் ஊழியரை அரிவாளால் வெட்டி பணம் மற்றும் செல்போனை மர்ம நபர்கள் பறித்துச் சென்ற காட்சிகள்தான் இவை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெத்திக்குப்பம் பகுதியில் கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையின் சர்வீஸ் சாலையில் பெட்ரோல் பங்க் அமைந்துள்ளது. இங்கு இரவு நேரத்தில் வந்த மர்ம நபர்கள் மூன்று பேர் இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்பிவிட்டு பணம் கொடுக்காமல் செல்ல முயன்றனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய பெட்ரோல் பங்க் ஊழியர் பணத்தை கொடுத்துவிட்டு செல்லுமாறு கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த மர்ம நபர்கள் மூவரும் பெட்ரோல் பங்க் ஊழியரிடம் கத்தியை காட்டி மிரட்டி தாக்கி உள்ளனர். பின்னர் அவரிடம் இருந்து செல்போன், பணத்தை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெட்ரோல் பங்கில் இருந்து தப்பிச் செல்லும் வழியில் பாபன்குப்பம் கிராமத்திலும் அந்த மர்ம நபர்கள் தங்களது கைவரிசையை காட்டியுள்ளனர். அங்கு வீட்டின் வெளியே அமர்ந்து கொண்டு போன் பேசிக் கொண்டிருந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த விக்கி, அவினாஷ்குமார் ஆகிய இருவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி செல்போன்களை பறித்து சென்றுள்ளனர். இது குறித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த சிப்காட் காவல் நிலைய போலீசார் ராஜபாளையத்தைச் சேர்ந்த அபினேஷ், மங்காவரம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் மற்றும் பதினாறு வயது சிறுவன் ஒருவன் உள்ளிட்ட மூவரை கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் இருந்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விடியா திமுக ஆட்சியில் வழிப்பறி கொள்ளையர்கள் நாள்தோறும் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவதால் மக்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். காவலர்கள் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளில் ஈடுபடாமல் இருப்பதே இது போன்ற குற்றச் சம்பவங்களுக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.